ஹாய் மக்களே வணக்கம். நான் தான் உங்க அனிதா, கரூர் சிட்டி பொண்ணு. 27 அக்டோபர்ல தவெக சார்பில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு இல்லையா, சென்னையில மகாபலிபுரத்துல ஒரு நட்சத்திர விடுதியில கரூர்ல உள்ள பாதிக்கப்பட்ட மக்களை வர சொல்லி அந்த இடத்துல ஒரு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அதே இடத்துல திமுக சார்பில் தமிழ்நாடு தலை குனியாது அப்படின்ற ஒரு தலைப்புல மாண்புமிகு முதல்வர் தலைமையில இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் அங்க நடக்குது. இதுல எந்த அளவுக்கு வந்து தவெக தரப்பினர் திமுகவை ஒரு சீண்டலுக்கு உட்படுத்திட்டே இருக்காங்கன்றத இந்த பதிவு மூலியமா நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா ஆளுங்கட்சின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக திமுகவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க தவெக தரப்பினர். கரூர்ல எத்தனையோ மண்டபங்கள் விசாரிச்சாங்க, பர்மிஷன் தரலன்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி கிளப்பினாங்க. நிறைய கண்டிஷன்ஸ் போட்டு கரூருக்கு வரேன்னு சொல்லி அவங்களே தான் சொன்னாங்க. அதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அரசு தரப்புல. ஏன்னா அவங்க போட்டிருக்கிற கண்டிஷன்ஸ் அந்த மாதிரி. பாரத பிரதமர் வந்தா கூட அந்த அளவுக்கு எல்லாம் விஷயங்கள்லாம் செஞ்சு தர மாட்டாங்க. அந்த அளவுக்கு கண்டிஷன்ஸ் போட்டு அது முடியாதுன்னு சொன்னதுனால இதை வந்து அரசு தரப்புல திருப்பிட்டாங்க. இப்போ சென்னையில எவ்வளவோ மண்டபங்கள் இருக்கு, சென்னையில எத்தனை பகுதி இருக்கு, எத்தனை மண்டபம் இருக்கு. ஆனா திமுக இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடத்த போறாங்கன்னு தெரிஞ்சு முந்தின நாள் புக் பண்ணி அந்த இடத்துல ஒரு ப்ரோக்ராம் வைக்கிறாங்க. இது பாதுகாப்பு கருதி மாண்புமிகு முதல்வர் வந்து இல்ல அப்படி அனுமதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதையும் வந்து ஒரு பிரச்சனையா தான் கிளப்பியிருப்பாங்க. கரூர்ல தான் எங்களுக்கு மண்டபம் தரல, சென்னையில கூட எங்களுக்கு மண்டபம் தரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூவா கிளப்பியிருப்பாங்க. ஆனா நம்ம மாண்புமிகு முதல்வர் அவரோட வயசுக்கு தகுந்த மாதிரி, அவரோட கட்சியில அவருடைய பொறுமைக்கு தகுந்த மாதிரி, அவருடைய அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு மெச்சூர்டா அவெல்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லிட்டாரு. இந்த அளவுக்கு திமுகவை ஒரு சீண்டலுக்கு உட்படுத்திட்டே இருக்காங்க அப்படின்றத மக்கள் யோசிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. சுத்தி சுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் மிகவும் பொறுமையாக இந்த விஷயத்தை செயல்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பதை இதன் வாயிலாக நானும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கட்சி தலைவர், பழுத்த பழமாக இருக்கும் நமது திராவிட முன்னேற்ற கழக நாயகனை முடிந்த அளவில் சீண்டலுக்கு உட்படுத்தி பார்த்து கொண்டே இருப்பதுதான் மிஸ்டர் விஜய் மற்றும் விஜயோட குழுவினருக்குண்டான வேலையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை மக்கள் உணர வேண்டும். எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு என்ன மாதிரியான ஒரு தூண்டுதலுக்கு உட்படுத்திட்டே இருக்காங்கன்றத மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?